எவர் ஒருவர் இரவு நேரத்திலே ஆயத்துல் குர்சியை ஓதித்து படுக்க போறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் பெரிய பாதுகாப்பு தருவான். ஒண்ணு, பாதுகாப்பை வழங்கக்கூடியது ஆயத்துல் குர்சி. ரெண்டாவது முக்கியமான செய்தி, ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஃபரலை தொழுது முடித்தவுடன் ஆயத்துல் குர்சி ஓத வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கரா ஆயத்துல் குர்சி ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தி மக்தூபா. ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பிறகும் யார் ஆயத்துல் குர்சி ஓதுறாங்களோ அது வந்து அவரை சொர்க்கத்துல போய் சேர்த்துரும். அவருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையிலே ஒரே ஒரு தடை தான் இருக்கிறது. எந்த தடை தெரியுமா? மவுத் என்ற ஒரு தடை. மவுத் என்ற தடை நீங்கிவிட்டால் அவன் நேரம் எங்க போயிடுவாரு? டைரக்டா சொர்க்கத்துக்கு போயிடுவாரு. அப்படிப்பட்ட மகத்தான ஒன்று ஆயத்துல் குர்சி என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாதுகாப்பதற்கும் ஆயத்துல் குர்சி, நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நம்மை சேர்ப்பதற்கும் ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சி சொல்றோமே, நம்ம என்னைக்காவது அதனுடைய அர்த்தத்தை உள்வாங்கியிருக்கிறோமா? அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்ல அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். அவனுக்கு இணை யாருமே இல்லை. அவன் யார்? ஹய்யுன், அவன் நித்திய ஜீவன். அவனுக்கு முன்னாடியும் யாரும் ஹயாத்தா இருக்கல. உலகம் ஒரு நாள் அஞ்சு பேரும் அவன் மட்டும் ஹயாத்தா இருப்பான் இல்லையா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக தில் ஜலாலி வல் இக்ராம். உலகத்துல உள்ள எல்லாம் அழிஞ்சிரும், எது மட்டும் பாக்கியா இருக்கும்? அல்லாஹ்வுடைய திருமுகம் மட்டும் பாக்கியா இருக்கும், அதெல்லாம் போயிடும். அப்ப உலகம் வர்றதுக்கு முன்னாடி அவன் ஹயாத்தா இருந்தான், உலகம் அழிஞ்சபடியே அவன் ஹயாத்தா இருப்பான். அவன் நித்திய ஜீவன். லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம். அவனுக்கு சின்ன தூக்கமும்
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
கிடையாது, பெரிய தூக்கமும் கிடையாது. தூங்குனா என்ன ஆகிறது? கடவுள் என்பவன் உறங்கி போனால் உலகம் என்ன ஆகும்? கதி என்ன ஆகும்? நம்ம மூச்சு விட்டு மூச்சை வெளியே கொண்டு வர முடியுமா? கண்ணை மூடின நம்ம எல்லாமே போயிருதே. ஆக்சிடென்ட் ஏன் நடக்கிறது? விபத்து. ஒரு நிமிட கண் ஆயிருவதால் மொத்தமும் க்ளோஸ் ஆயிருது இல்லையா? அல்லாவுக்கு அந்த சின்ன உறக்கமும் கிடையாது, பெரிய உறக்கமும் கிடையாது. லஹூ மாஃபிஸ் சமாவாத்தி வ மா ஃபில் அர்த். வான பூமியில் இருக்கும் எல்லாமே அவனுக்குத்தான் சொந்தம். உலகத்துல யாரும் எதையும் சொந்தம் கொண்டாட முடியாது. எனக்குரியது எனக்குரியதுன்னு சொல்லிக்கலாம் வாழ்க்கை முடியிற வரைய. நீங்க போயிட்டீங்கன்னா அந்த பேரை கூட மாத்திருவாங்க எல்லாத்தையும். நமக்கே பேர் மாறி போயிருமே. அப்துல்லான்னு பேர் வச்சிருக்கேன் எனக்கு, என்னுடைய பேர் மையத்துன்னு மாறி போயிரும். எப்ப ஜனாசா தூக்க போறீங்க, நேரமாச்சே, என் அண்ணனே வந்து கேட்பான், எங்க சொந்தக்காரனே வந்து கேட்பான், ஜனாசாவை தூக்கலையா, யாருக்காண்டி வெயிட்டிங் ஜனாசா? என் பேரே மாறி போயிருது. அப்ப என் சொத்து பேரு எல்லாம் மாறி போயிருது. இப்போ உலகத்தில் இருக்கும் எல்லாமே யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம். அல்லாஹ் சொல்றான், லஹு மாஃபிஸ் சமாவாத்தி வ மா ஃபில் அர்த் மன் ஸல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி. அல்லாஹ்விடத்திலே யாருதான் சிபாரிசு செய்ய முடியும்?
நாம் செஞ்ச நல்லமல் மட்டும்தான் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும். நமக்காண்டி வேறு யாரும் அல்லாஹ்விடத்திலே வந்து சிபாரிசு செய்ய முடியாது, பரிந்து பேச முடியாது. உலகத்துல பேசலாம், சொந்தம் வருவாங்க, பந்தம் வருவாங்க, நட்பு வரும், நமக்கு அறிமுகமான வருவாங்க, ஏதாவது பிரச்சனைனா வந்து நமக்காண்டி குரல் கொடுப்பாங்க. அல்லாஹ்விடத்தில் அவன் அனுமதி இல்லாமல் யாரும் வாயை திறக்க முடியாது. கப் சிப்புன்னு இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு. மந்தல்லதி யஷ்ஃபு இன்தஹு இல்லா பி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு முன்னால் உள்ளதையும் பின்னால் உள்ளதையும் எல்லாத்தையும் அவன் அறிகிறான். நமக்கு தான் தெரிகிறது இல்லை, அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். நம்ம என்ன செய்யறோன்றது தெரியும், உள்ளத்துல என்ன நினைக்கிறோம்னு தெரியும், நம்ம வரைச்சி மறைச்சி வச்சதையும் தெரியும், பகிரங்கப்படுத்தியும் தெரியும். என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா, நம்ம எத்தனை விஷயம் மறைச்சி மறைச்சி செய்யறோம், அல்லாஹ் அதை வெளிப்படுத்தினா என்ன ஆகும்? நான் என்ன யோசிக்கிறேன், நான் எத்தனை பாவங்களை மறைத்து செய்திருக்கிறேன், எத்தனை எத்தனை தவறுகள் என்னுடைய வாழ்க்கையிலே மறைத்து செய்யப்பட்டது, அதை அல்லாஹ் வெளிப்படுத்தவே இல்லையே, மறைத்து விட்டானே. அதுவும் அவனுக்கு தெரியத்தான் செய்யும், தெரியாமலாம் இல்லை. திரைக்கு பின்னால் போய் ஒளிந்து கொண்டால் அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியாமல் போய்விடுமா? வீட்டிலே போய் கதவை பூட்டி கொண்டு பாவம் செய்தால் அல்லாஹ்வுக்கு தெரியாமல் போய்விடுமா? வல்லாஹு யஅலமு மா துப்தூன் வ மா தக்துமூன். நீங்கள் வெளிப்படுத்தியதையும் அல்லாஹ்வுக்கு தெரியும், நீங்க மறைச்சி வைக்கிறதையும் அல்லாஹ்வுக்கு தெரியும். உங்கள் உள்ளம் என்ன நினைக்கிறதோ அதையும் அல்லாஹ் அறிவான். அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே. எனவே அன்புக்குரியவர்களே, இதை தான் அல்லாஹ் யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் யஅலம் மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா. அவனுடைய அந்த விஷயத்திலே இல்மு, அதை சூழ்ந்து அறிவதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும், அவன் நாடிய சில மக்களை தவிர வேறு யாராலையும் அதை அதை பெற்றுக்கொள்ள முடியாது. வஹுவல் அலியுல் அதீம், அவன்தான் ஞானமிக்கவன், அவனே மகத்தானவன் என்று அந்த அந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான். இப்படிப்பட்ட மகத்தான இந்த வசனத்திலே ஹய்யுன் கையூம் என்று ஒன்று வந்திருப்பதினாலே இது இஸ்முல் ஆலமாக இருக்கலாம் என்றும் இதை ஓதுவதின் மூலமாக பல பலன்களை பெறலாம் என்றும் அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆக மொத்தத்தில் இஸ்முல் ஆலம் என்பது நபிகளால் பல விஷயங்கள் சொல்லி காட்டப்பட்டாலும் கூட ஆயத்துல் குர்சி முக்கியமானது என்பதையும் நபியிடத்திலிருந்து ஹதீஸின் வழியாக நாம் நாம் பெறுகிறோம். இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது. இஸ்முல் ஆலம் என்பது யார் தன்னுடைய கஷ்ட நேரத்திலே தூய்மையான மனதோடு அல்லாஹ்வுடைய பெயரில் எந்த பெயரை சொன்னாலும் அதுவும் இஸ்முல் ஆலமாக மாறிக்கொள்ளலாம் என்றும் அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஜுனைதுல் பக்தாதி என்ற மிகச்சிறந்த அறிஞர், ஒரு மிகச்சிறந்த இறைநேச பெருமகனார், அவங்கள்ட்ட வந்து ஒரு பெண்மணி சொன்னாங்களாம், என்னுடைய பையனை தொலைச்சிட்டேன், நீங்க துவா செய்யுங்க, என் புள்ள கிடைக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு போய் ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் புள்ள வரல. மறுபடியும் ஹஜ்ரத் ஜுனைதுல் பக்தாதி இடத்துல அந்த அம்மா வந்தாங்க, நீங்க துவா செஞ்சீங்களா இல்லையா, போமா பொறுமையா இருமா அல்லாஹ் தருவான். மூணாவது வந்தாங்க, அந்த அம்மா வந்து சொன்னாங்க, உங்களை சொல்லி பிரோஜனம் இல்லை போல தெரியுது, நீங்க துவா செய்யுங்களா, என் புள்ள கிடைக்கணுமே அப்படின்னு சொன்ன உடனே ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களா, வீட்டுக்கு போ, உன் புள்ள வந்திருப்பான் அப்படின்னாங்களாம். வீட்டில் போய் பார்த்தா புள்ள இருக்கிறான். அந்த அம்மாவுக்கு பெரிய அதிர்ச்சி, ஆச்சரியம். நேரம் அந்த அம்மா வந்தாங்க ஜுனைது பக்தாதி இடத்துல, எப்படிங்க எப்படி இது கிடைத்தது?
உங்களுக்கு தெரியாதா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லலையா? அம்மை யுஜீபுல் முத்தர்ர இதா தஆஹு ஃபயக்ஷிஃபு சூஅ வ யஜஅலக்கும் குலஃபா. அல்லாஹ் யார் பதில் கொடுக்கிறார்? நெருக்கடியான நேரத்திலே ஒரு மனிதன் அல்லாஹ்வை அழைக்கிற பொழுது அந்த அழைப்புக்கு யார் பதில் தர்றா? அல்லாஹ் கேட்கிறான். அந்த அல்லாஹ்வை நான் அழைத்தேன் ஏதோ ஒரு கஷ்ட காலத்திலே, நெருக்கடியான காலத்திலே, இந்த குறிப்பிட்ட பேர் தான் என்பதை கடந்து தூய மனதோடு அல்லாஹ் உன்னை விட்டால் எனக்கு வழியே இல்லை, ஒரு இம்மி அளவும் கூட வேறு எந்த விஷயத்தின் மீதும் நம்பிக்கை இல்ல, அல்லாஹ் உன்னை தான் நான் பிடித்திருக்கிறேன், எனக்கு வேறு வழி இல்லை ரப்பே என்று கதறி ஒருவன் அல்லாஹ்வின் திருநாமத்தை சொல்லி அவனுக்கு தெரிந்த திருநாமத்தை சொல்லி துவா செய்தால் அதுவே கூட இஸ்முல் ஆலமாக மாறிவிடலாம் என்பதையும் அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆக மொத்தத்தில் அல்லாஹ்வின் திருநாமங்கள் தொண்ணூத்தி ஒன்பது நம்முடைய உள்ளத்துல கல்புல மனசுல பதிஞ்சிடணும். பதிஞ்சிடலாமா இன்ஷா அல்லாஹ்? ரொம்ப லேசானதுதான். ஒரு நாளைக்கு மூணு வார மூணு பேரை படிச்சீங்கன்னா முப்பது நாள் ஒரு மாசத்துல நீங்க இஸ்முல் மொத்த அஸ்மாவுல் ஹுஸ்னா படிச்சிடலாம். படிச்சா மட்டும் பத்தாதுங்க, ஓதணும். தினசரி அந்த அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை ஓதி வர வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை நீங்கள் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி.